நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம சிலம்பத்தில் இருக்கக்கூடிய நாலு சிலம்பம் என்றாலும் சரி, தமிழ் சார்ந்த தற்காப்பு கலை முறைகளில் நாலுன்னு சொல்லுவாங்க. அதில் பலவிதமான நாலு உண்டு. நாலு என்றால் நாலு சுவடு மாதிரி, நான்கு வட்டம் அல்லது நான்கு கட்டம் மாதிரி, ஒரு கட்டமாக வரைந்து நான்கு புறமும் சென்று வருவது தான் இந்த நாளுடைய சிறப்பம்சம். இது எப்படி நம்ம பயிற்சி கொடுப்பாங்க அப்படின்னா, கட்டம் போட்டு பயிற்சி கொடுக்கலாம், அல்லது வட்டம் போட்டு பயிற்சி கொடுக்கலாம், அல்லது தமிழில் இருக்க மாதிரி பா பா வடிவில் பயிற்சி கொடுக்கலாம். அது பல விதமாக நம்ம எந்த திசையிலையும் செல்ல முடியும். நான் ஒரு விதத்தை மட்டும் நான் உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறேன் இந்த பதிவில். இதை வைத்து அனைத்து விதமான, அதாவது ஒரு ஆயுதங்கள் மட்டும் இல்லை, எந்த விதமான ஆயுதங்கள் கொண்டும் பயிற்சி செய்யலாம். குத்து வரிசை எல்லாம் அனைத்து விதமான குத்து பயிற்சி நம்ம இதை செய்ய முடியும். கரலாக்காற்று சுற்று செய்யலாம். எல்லா ஆயுத முறைகளையும் இதில் பயன்படுத்த இயலும். அதுக்கு நம்ம வட்டத்தை வரைஞ்சிக்கலாம். முதல்ல ஒன்று, கால் வைக்கிற அளவுக்கு தான் கட்டத்தை போடணும். தூரமாக வரைஞ்சிட்டா கால் வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பின்பக்கம் அதே மாதிரி மொத்தமாக ஒரு 4 வட்டம், 1 2 3 4. இல்லை சில பேர் என்ன பண்ணுவாங்க, கட்டமாக சதுரம், ஒரு சதுரத்தை சரிசமமாக வரையணும். செவ்வக வடிவம் கிடையாது, சதுரம் ஸ்கொயராக இருக்கணும். இந்த மாதிரி செய்யலாம். இல்லை என்றால் தமிழில் இருக்க மாதிரி பா மாதிரி மண் தரையாக இருந்தால் இந்த மாதிரி, சிமெண்ட் தரையாக இருந்தால் நம்ம சாக் யூஸ் பண்ணிக்கலாம். ரைட். இதில் எப்படி நம்ம இந்த திசையில் செல்வது, இந்த திசையில் வருவது, இந்த எப்படி இந்த 4 வட்டத்தை எப்படி பயன்படுத்துவது பார்த்துட்டு அதோட அப்ளிகேஷன் என்ன, நம்ம இதை வச்சு எப்படியெல்லாம் நம்ம பயிற்சி செய்யலாம் என்பதையும் பார்க்கலாம். இந்த வட்டம், பின் வட்டம், எப்பொழுதுமே இடதுகால் முன்னிலை, வலதுகால் பின்னிலை. இந்த கம்பு இல்லாமல் இப்போ நான் கையை மட்டும் கட்டிக்கிட்டு செய்கிறேன். வலது காலுக்கு நேராக இடது கால், இப்போ இடது காலுக்கு நேராக வலது கால் ஏற்றம், அவ்வளோதான். இப்போ இங்கேருந்து அங்கே போகணும், வலது கால், அதுக்கு அடுத்து இடது கால். இதுதான் நம்ம போகக்கூடிய முறை. இங்கிருந்து அங்கே செல்வதும் அங்கேருந்து இங்கே வருவதும் தான் தொடர் பயிற்சி. இப்போ ஒரு சுற்று செய்ய போகிறோம். 1 2 3 4. இங்கிருந்து அங்கே போய் அங்கேருந்து வந்துட்டா ஒரு சுற்று. மீண்டும் ஒரு முறை 1 2 3 4. இது நம்ம தெளிவடைஞ்ச பிறகு இதில் எப்படி கம்பு வச்சு சுற்றுவது பார்க்க. கம்பு சுற்றுவதுக்கு முன்னாடி எப்படி கம்பு எப்படி ரொட்டேஷன் பண்ணுறது, எப்படி சுற்றலாம் பாருங்க. இது வாரல், இப்படி நிற்கிறேன், திரும்பி பின் பக்கமாக வலது கால் பக்கமாக 1 2, அவ்வளோதான். இது சுற்று இந்த மாதிரி. இதில் நடந்து போக போகிறேன். 1 2, இடது கால் வலது கால் பின் திசையில் 1 2, வலது கால் இடது கால். இது ஒரு சுற்று. நான் நிறுத்தி இந்த பக்கம் சுற்றின பிறகு அந்த பக்கம் போனேன். இப்போ தொடர்ந்து சுற்ற போகிறேன். 1 2ன்னு வரும்போது இந்த பக்கம் வந்துடணும். 3 4ன்னு வரும்போது இந்த பக்கம் வரும். அப்போ தான் கம்பு நிற்காமல் தொடர்ந்து சுற்ற முடியும். இல்லை என்றால் எப்படி நிற்கணும்? 1 2 இந்த மாதிரி நிற்கும் கம்பு சுற்றாமல். 1 2. இது புதுசாக, அதாவது ஆரம்ப கால பயிற்சி செய்கிறவங்களுக்கு, பயிற்சியில் வரவங்களுக்கு இது இப்படி தான் செய்வாங்க, அவங்களுக்கு புரியாது. அதுக்கப்புறம் நாளாடையில் நம்ம திரும்ப திரும்ப பயிற்சி செய்யும்பொழுது அது கண்டினியூ இந்த மாதிரி வந்துடும். புரியுதுங்களா? இது ஒன்று. இது கம்பு கொண்டு செய்யக்கூடிய முறை. நான் நல்லா செய்கிறேன். 1, கம்பு எங்கேயும் நிற்கக்கூடாது, ஒரே சீரான வேகத்தில் செய்யணும். இதுதான் 4. ஒரு இயல்பான ஒரு 4. இதில் 4 நிறைய விதங்கள் இருக்குது. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம இடது கால் ஏற்றுன மாதிரி அவங்க வலது கால் ஏற்றி செய்வாங்க. இப்படி செய்வாங்க. செய்யலாம், தப்பு இல்லை. இது நம்ம முதன்மையாக செய்கிறதுனால இடது கால் தான் முதல்ல வைக்கணும், வலது காலுக்கு நேராக. இப்போ நம்ம கம்பு கொண்டு செய்யணும். கம்பு இல்லாமல் இப்போ குத்து வரிசை பயிற்சி பெறணும். குத்தில் நிறைய பாடமுறைகள் இருக்குது. எந்த அனைத்து விதமும் மேக்சிமம், அதாவது நிறைய பாடங்கள் வந்து இந்த 4 வந்து முதன்மையாக பின்பற்றி செய்வாங்க. அதில் நான் குத்து முறையும் ஒரு இடி முறையை மட்டும் இந்த 4ல் நான் பயிற்சி கொடுக்குறேன். அதே 4 வட்டம். இப்போ குத்து முறை, இடது கால் வலது கால் வச்சு குத்து, வலது கால் இடது கால் வச்சு குத்து, அவ்வளோதான். இது குத்து முறை. நான் அந்த 4 வட்டத்துக்குள்ளேயே செய்கிறேன். 1 2. இது புரிஞ்சுது. இப்போ இடிமுறை இதில் பயன்படுத்துவோம். இடிமுறை எப்படி பயன்படுத்துவோம்? இடியில் பல விதங்கள் உண்டு. உள்ளிடி, வெளியிடி, சுழற்சி இடி, அந்த மாதிரிலாம் இருக்குது. பக்க இடி, சரிங்களா? இது பக்க இடி 1 2. இப்போ இடிமுறை செஞ்சுட்டோம். இதில் நம்ம இதே மாதிரி 4 திசையிலும் செய்யலாம். இது ஒரு திசை மட்டும் தான் செய்கிறோம். இடது பக்கம், பின் பக்கம், அந்த பக்கம், 4 பக்கமும் செய்ய முடியும். நம்ம குத்து பயிற்சி பண்ணிட்டோம், இடியும் பயிற்சி பண்ணிட்டோம். சரி, குத்தோட கட்டு தடுக்கக்கூடிய முறையை பயன்படுத்தி எப்படி செய்வது? கட்டு குத்து, கட்டு குத்து, புரியுதுங்களா? 1 2 3 4. இது குத்து கட்டு ரெண்டுமே கலந்து செய்யும். இப்போ இடி முறையில் பாருங்க, கட்டு இடி, கட்டு இடி, தொடர் பயிற்சி.
நான் செய்தது இந்த ஒரு நாளை மட்டும் பயன்படுத்தி முன்பக்கம் மட்டும் செய்கிறேன். இந்த நாளை பயன்படுத்தி 2 திசையில் செய்யலாம், நாளை பயன்படுத்தி 3 திசையில் செய்யலாம். அதே நாளை 4 பக்கமும் வரைஞ்சிட்டு 4 பக்கமும், அதான் 16 திசையை 16 கட்டம் சொல்லுவாங்க சுவடு, அந்த 16 இது பயன்படுத்த முடியும். 4 பிரதான திசை, முன் திசை, இடது பக்கம் திசை, பின் பக்கம், வலது பக்கம், அந்த 4 டைரெக்ஷனும் நம்மளால் அனைத்து விதமான பயிற்சியும் செய்ய முடியும். புரியுதுங்களா? அதுக்கு என்ன நமக்கு தேவைன்னா அந்த 4 தான் பேஸ். இந்த அடிப்படையாக அந்த 4 வச்சு நம்ம பயிற்சி பண்ணுறது தான். நான் உங்களுக்கு நேரம் நின்று செய்யலாம். இப்படி நின்று கூட ஆரம்பிக்கலாம். குத்தோடு செய்யலாம். இல்லை மான் கொம்பு இருந்ததுன்னா மான் கொம்பு மடுவு என்று சொல்லக்கூடிய மான் கொம்போடைய பயிற்சி, கதாயுதம் இருந்தால் கதாயுத சுற்று, வாள் இருந்தால் வாளோடைய அந்த வாள் சுழற்சி முறை, ஈட்டி குத்து முறை, கடக்கம்பில் செய்யக்கூடியது, உருவி செய்யக்கூடியது, அனைத்து விதமான பயிற்சியும் நம்மளால் பயிற்சி மேற்கொள்ள முடியும். இந்த ஒரு நாளில் வச்சு செய்ய முடியும். பயிற்சி செய்யுங்க. இதில் சந்தேகம் ஏதாவது இருந்தால் உங்கள் தகவலை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.